அன்புடன் கோவிந்தராஜுலு. இன்று அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி, புரட்டாசி மாதம் பதினேழாம் தேதி விடியற்காலை வானிலை நிலவரம். அதாவது விடியற்காலைன்னா இப்போ வந்து ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கு இதை அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து அந்த மேக குவியலை நீங்கள் இப்போ வந்து பார்க்கலாம். இப்போ வந்து மேக குவியல் வந்து பெங்களூர் பக்கத்துலேருந்து அப்படியே வருது. வந்து திருக்கோயிலூர், திருவண்ணாமலை, புதுச்சேரி வரைக்கும் வருது. இது வந்து நெய்வேலி வரைக்கும் கூட வருமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா வட மேற்கிலிருந்து தென்கிழக்கு நோக்கி கரெக்டாக மேக குவியல்கள் ந நகர்வு அந்த மாதிரி இருக்குது. வட மேற்கிலிருந்து தென்கிழக்கு நோக்கி வருது. இது வந்து எதற்கான ஆன்னு கேட்டிங்கன்னா, நாளையிலேருந்து டெல்டா மாவட்டத்தில் நிச்சயமான மழை. இன்றைக்கே மயிலாடுதுறை எட்டிடுமோன்னு யோசனையாக இருக்குது. ஏன்னா வைக்க அடுக்கி கிடக்கு, நாளைக்கு காலைல தான் ஏற்றணும். இப்போ மிட் நைட்டு இப்போ இப்போ வந்து மழை வந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வராதுன்னு நினச்ச மழை வந்துருமோன்னு ஒரு பயமாக இருக்குது. ஆனால் வந்து பாண்டிச்சேரி வரைக்கும் நிச்சயமாக வந்து மழையை தரும். அதனுடைய அந்த மூமெண்ட்டு மேப்பு கூட எடுத்திருக்கேன், அதையும் நான் இப்போ இப்போ காட்டுறேன். அதாவது வந்து நாளைக்கு வந்து இன்றைக்கி வந்து சாயங்காலம் மழை வந்து நிச்சயமாக வந்து டெல்டாவை தொட்டுடும் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து செய்தி. அறுவடையெல்லாம் இன்றைக்கி மதியானத்துக்குள்ளே முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து கேப்பு வந்து பத்தாந்தேதிக்கு மேலே ஒரு ரெண்டு நாள் இருக்கலாம். அதுக்கப்புறம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ஒரு பெரிய நிகழ்வு ஒன்று வருது. அதை பற்றி இப்போ அடுத்தது விரிவாக பேசுவோம். இப்போ வந்து அந்த அந்த மூமெண்ட்டு மேப்பு பாருங்கள், அந்த மேக உற்பத்தி அந்த மூமெண்ட்டு மேப்பு இது ஒரு பன்னெண்டரை மணிக்கெலாம் இந்த புதுச்சேரி கிட்ட அப்படியே வருது. இன்னும் வடமேற்கிலிருந்து தென்கிழக்காக அது வந்து வந்துக்கிட்டு இருக்குது. அதாவது வந்து காற்றே இனிமேல் வர்றது காற்றே வந்து வடமேற்கிலேருந்து தென்கிழக்காக வந்து தான் காற்று குவிதலை ஏற்படுத்த போகுது. இப்போ வந்து அந்த மூமெண்ட் மேப்பு நீங்கள் பார்க்கலாம். வந்து கிட்டத்தட்ட அப்படியே கீழே, அதாவது வடக்குலேருந்து தெற்கே இருக்கிற மாதிரியே இறங்குது. வடமேற்கிலேருந்து தென்கிழக்காகவே அந்த மேகங்கள் வருது. நெய்வேலி வேறு வந்து மயிலாடுதுறை வரைக்கும் கூட வந்துருமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்குது. அது விடிஞ்சாதான் தெரியும். ரெண்டரை மணிக்கு தெரிஞ்சிடும், மூணு மணிக்கெல்லாம் தெரிஞ்சிடும். பார்ப்போம் என்ன நடக்க போதோ நடக்கட்டும். இப்போ வந்து பார்ப்போம். அதாவது வந்து தென் அரைக்கோளத்தில் இருக்கிற சுழற்சி வந்து இதனுடைய பாதிப்பு வந்து நமக்கு நீங்கிடுச்சு. அதனால் ஒன்றும் பெரிய எஃபெக்ட் பண்ணாது நமக்கு. இப்போ வந்து இலங்கை கிட்ட உருவான சுழற்சி வந்து இப்போ வந்து அரபிக்கடலில் வந்து இருக்குது. ஒரு சுழற்சி வந்து இப்போ வந்து வங்கக்கடலில் உருவாக போகுதுன்னு சொன்னோம்ல நார்த்தில், அது வந்து எங்கன்னா கிட்டத்தட்ட வெஸ்ட்டு பெங்கால்கிட்ட, அதாவது மேற்கு வங்கத்துக்கிட்ட அது வந்து உருவாகுது. உருவாகி தான் அது கீழே லேசாக இறங்கி இறங்க போகுது. நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே எல்லா நிகழ்வுமே தென்சீன கடல்லேருந்து வர நிகழ்வு தான். அது பின்னாடி சொல்கிறேன் அதை. ஏன்னா பதினாலாம் தேதி நிகழ்வு வந்து ஒரு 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 மோசமான ஒரு சூறாவளி நிகழ்வாக இருக்குன்னு சொல்லிட்டு வானிலை உலக வானிலை ஆராய்ச்சியாளர்கள் நினைக்கிறாங்க. அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ வந்து நாலாம் தேதியெலாம் நம்ம பழைய கதை தான், நல்ல மழை. அந்த சுழற்சி உருவாயிடுச்சு பாருங்கள், உருவாயிடுச்சு. அதாவது வந்து ரெண்டு பக்கமும் ரெண்டு சுழற்சி, அரபிக்கடலில் ஒரு சுழற்சி, வங்கக்கடலில் ஒரு சுழற்சி. காற்று நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், வட மேற்கிலிருந்து தென்கிழக்காக காற்று வந்து உள்ளே நுழைஞ்சி வருது பாருங்கள். இந்த சுழற்சி சுற்றி இப்படி வருது. இந்த சுழற்சி வந்து அதை வந்து குளிர்விச்சு மழையை தரப்போகுது. டெல்டா மாவட்டங்களில் காற்று குவிதல் எங்கே ஏற்படுதுங்கிறது தான் முக்கியம். காற்று குவிதல் டெல்டா மாவட்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் தென் மாவட்டம்னா அதுக்கப்புறம் மழை குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நாலு அஞ்சு ஆறு நமக்கு தான், அதாவது டெல்டாவுக்கு தான் மழை. அதுக்கப்புறம் இந்த மத்திய மாவட்டங்கள்லாம் மழை இருக்கும். முதல்ல வந்து நாளைக்கு நான் வந்து அதை டிஃபைன் பண்ணுறேன். வடக்கு டெல்டானா என்ன, தெற்கு டெல்டானா என்ன, மத்திய மாவட்டங்கள்னா என்ன, தென் மாவட்டங்கள் என்ன, தென் கடலோர மாவட்டங்கள், அதை டெ டிஃபைன் பண்ணி சொல்லிவிடுவோம். சொல்லிட்டா ஏன்னா இல்லைன்னா ஒன்று ஒன்றும் பேர் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு வந்து வீடியோ லென்த்து ரொம்ப கூட போகும். இப்போ வந்து இப்போ எப்பொழுதும் சொல்கிற கதை தான் இது. முடிஞ்சிடுச்சுன்னா அது நாலு அஞ்சு ஆறு மழை இருக்குது. அந்த நிகழ்வு வந்து ரெண்டு சுழற்சியும் சேர்த்து சுற்றி தான் அந்த நாலஞ்சு ஆறு நிகழ்வு வந்து பெரிய மழையை தரப்போகுது. அப்புறம் பதினாலாம் தேதி ஒரு பெரிய நிகழ்வு இருக்குது. அது வந்து அதுக்கு வந்து டனா அப்படிங்கிற ஒரு புயலாக சூறாவளியாக உருவெடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நிகழ்வாக தான் தென் ஸ்ரீலங்காலேருந்து வருது. அது வந்து டனாங்கிற பேர் வைக்கிற அளவுக்கு புயலாக மாறிடும். அதாவது வந்து ஏற்கனவே அஸ்னாங்கிற புயலோடு நிற்கிது பாகிஸ்தான். மொத்தம் பதிமூணு நாடுகளுங்க. டபிள்யூஎம்ஓன்னு சொல்லுவாங்க, வேர்ல்டு மெட்ராலஜிக்கல் ஆர்கனைசேஷன், அதாவது டபிள்யூஎம்ஓ, அதாவது எஸ்கேப், அதாவது Economic and Social Commission for Asia and Pacific, வெட்ட வெப்பமண்டல சூறாவளி குழு அதுக்கு பேர், ரைட்டுங்களா? இவங்க பதிமூணு நாடு எதுன்னு கேட்டிங்கன்னா அல்ஃபபெட்டிக் ஆர்டரில் பங்களாதேஷ், இந்தியா, ஈரான், மாலத்தீவு, Myanmar, Oman, Pakistan, Qatar, Saudi Arabia, Sri Lanka, Thailand, United Arabian Emirates, Yemen. இப்போ வந்து பாகிஸ்தான் வரைக்கும் பேர் வரைக்கும் முடிஞ்சு போச்சுங்களா, அஸ்னா வரைக்கும். அடுத்தது வர்றதுக்கு பேர் வைக்கணும்னா கத்தார் வச்ச பேர் டனா, அடுத்தது சவுதி அரேபியா வச்ச பேர் ஃபெங்கால், அடுத்தது ஸ்ரீலங்கா வச்ச பேர் சக்தி, அப்புறம் தாய்லாந்தை வச்ச பேர் மோந்தா. அதாவது வந்து டனா, ஃபெங்கால், சக்தி, மோந்தா வரைக்கும் வாய்ப்பு இந்த பீரியடில் இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம். ஏன்னா ரெண்டு மூணு கரையை கடக்கலாம், ரெண்டு கலைஞ்சி போயிடலாம். அதனால் வந்து நிச்சயமான மழைங்கிறது வந்து நமக்கு இருக்குது. அதாவது வந்து இந்த நாடுகள் ஏன் பேர் வைக்கிறாங்கன்னா புயலை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது. அந்த காலத்தில் புயல் அடிச்சதுப்பா மூணு வருஷத்துக்கு முன்னாடி, எந்த புயல், டனாவா, ஃபெங்காலா, சக்தியா, அஸ்னாவா அப்படின்னு ஒரு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு தான் புயல் பேர் வைக்கணும்னு சொன்னாங்க. ஏன்னா சுற்று வட்டாரம் எல்லாமே ஒத்துக்கிட்டு பதிமூணு நாடுகள் பதிமூணு நாடுகள் அந்த குழுவில் இருக்குது. வெப்பமண்டல சூறாவளி குழுன்னு சொல்லிட்டு அந்த நம்ம வங்கக்கடல்லையும் அரபிக்கடல்லையும் சு சுற்றி உள்ள நாடுகள். ரைட்டு. அதனால் வந்து நாலஞ்சு இன்னையிலேருந்து நாலஞ்சு ஆறு தேதிகளில் டெல்டா மற்றும் தமிழகம் முழுவதும் மாலை இரவு மாலை இரவு வந்துட்டாலே மழைன்னு அர்த்தம். இதுவே அதாவது இந்த அக்டோபர் பிறந்ததுலேருந்து செப்டம்பரோட தென்மேற்கு பருவமழை கணக்கு முடிஞ்சு போச்சுங்க. இப்போ வந்து நவம்பரில் ஒரு சொட்டு தூத்தல் விழுந்தால் கூட அது வந்து வடகிழக்கு பருவமழையில் தான் சேரும். ஆனால் தென்மேற்கு பருவமழை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அது பதினாலு பதினஞ்சு வரைக்குமே ஓடும். அதாவது அக்டோபர் பதினாலு பதினஞ்சு வரைக்குமே ஓடும். அதாவது பன்னெண்டுக்கு அப்புறம் வர்ற நிகழ்வு பதினாலு தான் அந்த நிகழ்வு வரப்போகுது. அது தனாங்கிற ஒரு சூறாவளியாக, அதாவது வந்து ஆந்திராவில் விசாகப்பட்டினத்துக்கிட்ட தெற்கு ஆந்திராவில் ஒரு அது கரையை கடக்க போகுது. கிட்டத்தட்ட நூற்றி எண்பது கிலோமீட்ரு வேகம் இருக்கலாம் காற்றுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் நடக்க போகுதா இல்லையா அப்படிங்கலாம் தெரியல. ரொம்ப நாள் நீண்ட நாள் கணிப்பு இது. அது வந்து மாறுறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறது வந்து கொஞ்சம் யோசனை பண்ணி தான் சொல்லுவேங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் மேக்ஸிமம் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது ஒரு சூறாவளியாக. அது வந்து அதுதான் வந்து தென் வடகிழக்கு பருவமழையை ஆரம்பிக்கிற மழையாக இருக்கும். கிட்ட கிட்ட அது அப்படியே பயணித்து வந்து இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் விசாகப்பட்டினத்துக்கிட்ட கரை ஏறுறப்ப விசாகப்பட்டினத்துலேயோ இல்லை அந்த வடக்க இன்னும் கொஞ்சம் தெற்க ஒரு நூறு கிலோமீட்டர் வடக்க நூறு கிலோமீட்டர் தெற்க வந்துச்சுன்னா தெற்கு ஆந்திரா கிட்ட வந்துடும். வந்துச்சுன்னா அது அப்போ வந்து பெய்கிற மழையை வச்சு வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சு காற்றின் போக்கை மாற்றிடும். ஏன்னா பதினொன்று பன்னெண்டு பதிமூணே வந்து கொம்பு சுற்றி காற்று அடிக்க ஆரம்பித்து தான் இந்த நிகழ்வே வரும். அதனால் ஆரம்பமே அசத்தல்ங்கிற மாதிரி இந்த நிகழ்வு இருக்குன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நவம்பர் பத்து தான் ஆல்ரெடி நான் ப எப்படி சொல்லிகிட்டு இருக்கிறது தான். அதான் நாலஞ்சு ஆறு ஆறு ஏழு ம மழையை முதல்ல நம்ம வந்து சந்திப்போம். அதுக்கப்புறம் வந்து நிறைய மழைகள் இருக்குது. டிசம்பரில் ஒரு புயல் வந்து நிச்சயமாக வந்து நம்ம நாகப்பட்டினம் கரையை, அதாவது நாகப்பட்டினம் நம்ம மயிலாடுதுறை நாகப்பட்டினம், அதுக்கப்புறம் என்ன மரக்காணம், இந்த மாதிரி அந்த பிளேஸ், அதாவது ஜியாகிரபிக்கல் அட்வான்டேஜ் பிளேஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த இடத்த. அதுக்கப்புறம் நான் கோடியக்கரை கூட ஜியாகிரபிக்கல் அட்வான்டேஜ் பிளேஸ் தான் இருக்கும். ஆனால் வந்து இந்த இதில் மகிழ்ச்சியான செய்தி என்னென்னு கேட்டிங்கன்னா, நாலஞ்சு ஆறு ஏழு இந்த வேதாரண்யத்தில் அந்த காற்று பகுதி இருக்குது பாருங்க, அந்த முக்கு கோடியக்கரை, அதுக்கிட்டலாம் வந்து நல்ல மழை பெய்ய போகுது. அந்த விதைச்சிட்டு இருப்பாங்க அவங்களாம், உப்பு தண்ணி போர் போட முடியாது, அதெல்லாம் விதைச்சிருக்காங்க, முளைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அதெல்லாம் வந்து பெய்ய போகுது அப்படிங்கிறது தான் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதுக்கப்புறம் ஒரு நல்ல மழைலாம் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வந்து உப்பளம்லாம் பாதிக்கும். அதாவது மழையால் பாதிக்கிறவங்கெல்லாம் ஒரு நாலஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது கொஞ்சம் ஜாக்கிரதையாக முன் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அவ்வளோதான் பெரிய விஷயம். புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.